அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எமது பாடசாலையில் மாணவர்களுக்கான ஒரு விசேட சே செயலமர்வு இடம்பெற்றது. இந்த செயலமர்வினை எங்களுக்காக இந்த பிரதேசத்தை சேர்ந்த மகிமை கூடார சபையின் உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த ச செயலமர்வானது மாணவர்களின் ஆண் மற்றும் பெண் மாணவர்களின் பாதுகாப்பிற்காகவும் சுய பாதுகாப்பிற்காகவும் அவர்களுடைய எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பாலினம் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கும் முகமாக அவர்களுக்கான பின்னூட்டலாக அமைந்தது. இதனை கண்டியினை சேர்ந்த பிரபல வைத்தியர்கள் இங்கு வருகை தந்து இந்த மாணவர்களுக்கான இந்த செயலமர்வினை நடத்தி கொடுத்தார்கள். அந்த வகையில் பாடசாலையின் ஆசிரியர் என்ற ரீதியிலும் மாணவர்களுடைய பாதுகாப்பில் பங்கெடுக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவன் என்ற அடிப்படையிலும் நாங்கள் இந்த அமைப்பை இந்த கருத்தரங்கினை ஏற்பாடு செய்த குழுவினருக்கும் மற்றும் சேவ் சர்க்கிள் நிறுவனத்திற்கும் இச்சந்தர்ப்பத்தில் பாடசாலை சார்பாகவும் பாடசாலை நிர்வாகம் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.